ஹாலிவுட் சினிமாவின் குரல், அதிகாரம், ஆழம், அறிவு, ஒரே முகத்தில் எல்லாம் கொண்ட நடிகர். The Matrix உலகத்தை வழிநடத்திய MORPHEUS, இவர்தான் Laurence Fishburne. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவின் ஜார்ஜியா மாநிலத்தில் பிறந்த லாரன்ஸ் வளர்ந்தது நியூயார்க் நகரம். எளிய குடும்பம். ஆனால் கனவுகள் ஹாலிவுட் அளவிற்கு பெரியது. சிறுவயதிலேயே மேடை நாடகங்கள், டிவி தொடர்களில் சிறிய வேடங்கள். பயிற்சி, பொறுமை, பிடிவாதம் அவர் நடிகராக உருவாகிக் கொண்டிருந்த காலம். வெறும் பதினான்கு வயதில் உலக சினிமா வரலாற்றிலேயே பேசப்படும் படத்தில் நடித்தார், Apocalypse Now. இதுதான் லாரன்ஸ் ஃபிஷ்பர்னின் வாழ்க்கை திருப்புமுனை. எண்பதுகளில் தொன்னூறுகளில் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் உயிரோடு வாழ்ந்த நடிகர். சப்போர்ட்டிங் ரோல் என்ற வார்த்தையை அர்த்தமற்றதாக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒரே ஒரு பாத்திரம், உலகம் முழுக்க ரசிகர்கள். நீல மாத்திரையா, சிவப்பு மாத்திரையா? MORPHEUS cinema வரலாற்றின் அடையாளம். Tony Award, Emmy Award, Oscar nomination. விருதுகள் அவர் தேடி வரவில்லை, அவரின் நடிப்புதான் விருதுகளை அழைத்து வந்தது. நடிப்பு மட்டுமல்ல, அவரின் குரல் ஒரு தனி உலகம். அனிமேஷன், டாக்குமெண்ட்ரி, சீரீஸ், குரலாலும் கதைகளை உயிர்ப்பித்தவர். இன்றும் வில்லனாக, வழிகாட்டியாக, தந்தையாக ஒவ்வொரு கதாபாத்திரமும் அதிகாரத்தோடு பேசுகிறது. Laurence Fishburne ஒரு நடிகர் மட்டுமல்ல, சினிமாவுக்கான ஒரு பாடம். திறமை இருந்தால் காலம் கூட உங்களை மறக்காது.